Call our beloved principal of our Athayi College, Tariq Ahmad Alim Bilali Ustad, to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நூற்றி இருபத்தி ஆறாவது வார தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியில் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, மாணவர்களுடைய ஒருங்கிணைப்போடு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. சார் அவங்க கரெக்டாக ஆள் மனதை புரிஞ்சு என்ன பேசணுன்றதை கரெக்டாக உணர்ந்து பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அதற்கு மிகப்பெரிய சான்றே ஆரம்பத்தில் இந்த தூங்குறதுலேருந்து காலைல எழுப்பிடும் போது சுபுஹ் விஷயத்தை சொன்னாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம் அது. அதாவது நம்மை நாமே ஆள பழகி கொள்ள வேண்டும், நம்மை மிகைத்து நம்ம எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை ஆழமாக பதிவு செஞ்சாங்க. பொதுவாக இந்த மதரசாக்களில் இந்த கல்லூரியில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். காலையில் இந்த சுபுகுக்கு எழுப்பி விடுறது அப்படின்றதான் ஒரு பெரிய சவால். அந்த அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் ஜென்ரேஷனுக்கு மிகப்பெரிய சவால் அது. ஆனால் அதை மட்டும் ஒரு மனிதன் பழகிவிட்டாலே உலகத்தில் எதையும் அவனால் சாதிக்க முடியும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம். இன்னைக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், கருணாநிதி அவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுமைகளாக இருக்கிறவங்க குறைந்த நேரம் தூங்கக்கூடியவர்களாகவும் அதிகாலையிலேயே விடிய எந்திரிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த கருணாநிதி கூட அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்கு டைமே கிடையாது. அப்போ என்ன செஞ்சாருன்னா காலையில் தஹஜ்ஜத்துறை நேரத்தில் வாக்கிங் போவாராம். அந்த அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தான் அந்த கோபிநாத் கூட ஒரு பேட்டி எடுப்பார். அந்த பேட்டி கூட யூடியூப்பில் இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு காலை நேரன்றது. ஆனால் இன்றைக்கி சார் அதை கரெக்டாக புரிஞ்சாங்க, கரெக்டாக புரிஞ்சு இந்த செய்தியை சொன்னாங்க. ஏன்னா தினமும் அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக தான் இருக்கும். ஏன்னா நான் அடிக்கடி மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், இது ஹாஸ்டல் கிடையாது. ஏதோ ஒரு ஸ்கூலில் ஒரு மாணவர் படிக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறாரு, அப்படிப்பட்ட ஒரு ஹாஸ்டலாக இது கிடையாது. இது ஒரு ஆலிமாக, மார்க்க அறிஞராக, ஒரு ஆளுமையாக, பன்முன் பன்முக திறமையுடையவர்களாக, பல ஆயிரக்கணக்கான பேரை ஆளக்கூடியவர்களாக நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கல்லூரி நடத்தப்படுது. அதற்கு அதனால் மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் சார் சொன்ன மாதிரி நம்மை நாமே ஆளக்கூடியவர்களாக நம்ம உருவாகணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உருவாகலாமா? அதாவது சார் சொன்னாங்க அழகா. இதில் இன்னொரு அந்த உஸ்தாதுடைய கஷ்டத்தையும் அவங்க சொன்னாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்ன இந்த உஸ்தாத் எங்களை எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு அவங்க போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க மாணவர்கள். அதை சார் அழகான ஒரு புரிந்துணர்வோடு சொன்னாங்க. அதாவது காலையில் இந்த சுபுக்கு உஸ்தாது பொறுப்பாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நைட்லாம் சரியாக தூக்கம் இருக்காது. ஏன்னா அவர் அசந்துட்டார் அப்படின்ட்டா அன்னைக்கு எல்லாருக்கும் சுபுகு கலாவாயிரும், எல்லாருக்கும் அந்த பாவம் போயிடும். அதனால் அவருக்கு என்ன ஆனா, என்ன நான் அந்த பொறுப்பில் இருந்திருக்கேன். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில பத்து வருஷம் கடந்ததுனால கொஞ்சம் அந்த பொறுப்பு விட்டு ரிலீஸ் ஆகிருக்கிறோம்.
நான் பிலாலி அரபிக் கல்லூரி ஹெச்ஓடியா பணி செய்யும் போது ஐந்து ஆறு ஏழு, அதாவது college first year second year third இரநூறு பேர். இந்த இரநூறு பேரை காலையில் சுபுகுக்கு எழுப்பிவிடணும். அதாவது நைட்டு ஃபுல்லுக்க தூக்கமே இருக்காது. திடீர்னு முழி போகிறோம், டைம் ஆயிடுச்சா அப்படின்ட்டு. திடீர்னு ரெண்டு மணிக்கு முழி போகிறோம், மூணு மணிக்கு முழி போகிறோம். அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே கடைசி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அவங்கள எழுப்பி விடுற அந்த சவால் இருக்குது சுபஹானல்லாஹ், அதுக்கே அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான். நேரடியாக சொர்க்கம் தான் மௌத்தானா, அந்த மாதிரி ஒரு பணி அது. ஆனால் அதற்காக மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு அது போன்ற சிரமத்தை நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம அப்படி அலர்ட்டாக இருக்கணும். அப்படி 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 சவுண்ட் வருது, அந்த டைமிங் வருதா, நம்ம இப்படி பழகினா தான் நாளைக்கு நம்ம எங்கே போனாலும் அந்த ஒரு பழக்கத்திலே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். காலையில் கூட ஒரு மாணவர் என்ன செய்யணும், ஷூ போடாமல் கீழே இறங்கினார். கை காலில் பார்த்தா சார் ஷூ போடல, ஏன்டா ஷூ போடல, காலில் வந்து ஓரத்தில் ஏதோ இருக்குது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நாளைக்கு நீ ஒரு படித்து முடிச்சு ஒரு பெரிய அதிகாரியாக ஒரு பெரிய ஆஃபீஸராக ஆயிட்ட, ஷூ போடலை அப்படின்னு சொன்ன உன்னுடைய அதிகாரி மேல் அதிகாரி கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி இதுவாக இருக்குது சார் அப்படின்டா போட வேலையை விட்டு அப்படின்ட்டுருவாங்க. அப்போ நம்முடைய ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஆளுமை தன்மையோடு நம்ம உருவாகணும். ஒரு இராணுவ படையை போன்று இன்ஷா அல்லாஹ் நம்ம உருவாகணும். அதற்கு தான் இந்த அரபிக் கல்லூரி இவ்வளவு அண்ணன் சொன்ன மாதிரி, அப்பாஸ் அண்ணன் சொன்ன மாதிரி வாரம் வாரம் இது போன்ற ஆளுமைகளுடைய சொற்பொழிவு அப்படின்றது விலை மதி விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய சொத்து. அதனால் இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட மாணவ கண்மணியெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்க. இன்னும் பர்ஃபெக்ஷன் தேவை அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்ம சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த அப்துல் காதர் சார் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆஃபியத்தையும் அல்லாஹு தாலா தருவானாக. அவங்க துணைவியார் அங்கே ஓரத்தில் உட்காந்துருக்காங்க, எதுவுமே தெரியாத மாதிரி. ஆனால் அவங்களே ஒரு பிஹெச்டி பண்ணவங்க. ஃபோன் அடிக்ஷன் எப்படி வந்து இன்டர்நெட்டில் அடிக்ஷன் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அதில் ஒரு பெரிய ஆய்வையே செய்து க சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம மாணவர்களுக்கு ப்ரொஜெக்டர் வழியாக அது சம்மந்தப்பட்ட ஒரு கிளாஸே எடுத்தாங்க. ஒரு பெரிய அவங்களும் ஒரு ஆளுமை இருந்தாலும் அவங்க ஒதுங்கி என்ன செய்கிறாங்க, அப்படியே அவங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இவங்களுடைய சேவை இன்னும் மென்மேலும் சிறக்க வேண்டும். இன்னும் அவர்கள் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இது போன்ற அடையாளங்களாக ஒரு ஆளுமைகளாக நீங்களும் இன்ஷா அல்லாஹ் உருவாக வேண்டும். அதற்குத்தான் இதற்காக இவ்வளோ விஷயங்கள் உங்கள் டைட் ஷெடியூலு, ஞாயிற்றுக்கிழமை அந்த ஃப்ளாக் ஹோஸ்டிங் இருக்குது, இரவில் அஞ்சாவது சும்ரா மாணவர்கள் பத்து தலைப்பில் அவ்வளோ அழகாக பயான் பேசுகிறாங்க. நிறைய பெண்கள், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள், நெருக்கமான பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. இப்படி வாரத்தில் தமிழ் ஒரு நாள், இங்கிலீஷ் ஒரு நாள், அரபி ஒரு நாள் நீங்கள் மன்றம் பேசுகிறீங்க. இப்படி ஒரு மல்டி ஸ்கில்லோடு நீங்கள் தயாராகிறீங்க. இன்றைக்கி பேசின அஃப்னான் அஃப்சா அவ்வளோ ஆங்கிலம் அழகாக பேசுனாங்க. நேற்றுலாம் உட்காந்து பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து கடுமையாக என்ன செஞ்சாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க அத்தா வந்து சேர்க்கும் போது இவருக்கு இங்கிலீஷே வராது உஸ்தாத், ஒன்றுமே இல்லை உஸ்தாத், அஞ்சு வருஷம் ஸ்கூலுக்கே போகல உஸ்தாத், ஹிப்ஸு மசாலே அஞ்சு வருஷம் போயிட்டாரு, ஒன்றுமே தெரியாது அப்படி தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க. எனக்கெல்லாம் சேர்க்கும் போது பயமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்ட்டு. ஆனால் ரெண்டு வருஷத்தில் இன்னைக்கு மாஷா அல்லாஹ் பார்த்தா அவர் தன்னுடைய ஆளுமையை தானே வளர்த்து கொள்கிறார். இன்னைக்கு பார்த்தா மாஷா அல்லாஹ் அஃப்னான் ஹப்ஸாக்கு எல்லாரும் கை தட்டுங்க.
அஞ்சு வருஷம் ஹிப்ஸு, அதுவும் உருது மதரசா. ஏற்கனவே நான் கடந்த முறையில் நான் சொன்னேன், திருப்பி திருப்பி சொல்றது புகழ்ச்சிக்காக அல்ல. அஃப்னான் ஆஃப்சாவை போன்று ஒவ்வொரு மாணவரும் எழுச்சியோடு உருவாக வேண்டும். ஆங்கிலமே வராதுன்னு சொன்னாங்க டென்த்தில், மாஷாலா நல்ல மதிப்பெண் எடுத்தாரு. இன்னைக்கு பார்த்தா தமிழ் ஆங்கிலம் எல்லாத்தையும் பிச்சு உதறாரு. போன நேற்று ஜும்மா பயான், எல்லாரும் கடைசி வருஷ மாணவர்கள் தான் ஜும்மா பயான் பேசணும் வெள்ளிக்கிழமை. அவர்களெல்லாம் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிற போது இவர் சென்டர் கேப்பில் பூந்து நான் ஜும்மா பயான் பேசுறேன். இந்த வருஷம் பல ஜும்மா பயானே அரை மணி நேரம் அவர் பேசிட்டார். இன்ஷா அல்லாஹ் ஓதி முடிக்கிறதுக்குள்ள நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்தா அப்படின்டா ஒவ்வொருத்தருடைய பேரை போட்டாலே ஒரு பெரிய வருது. முஃபீஸ் அப்படின்னு போட்டாலே நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வருது. அர்ஷத் அப்படின்னு போட்டாலே நூற்றுக்கணக்கான வீடியோ வருது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் பதிவு செய்யப்படுகிறது. இது ஓதக்கூடிய காலத்தில் ஒரு சின்ன விஷயமா தெரியும். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி முடிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க போகும்போது பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க, நம்ம இப்படியெல்லாம் நாம் உருவாகி செதுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை. அதனால் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் இன்னும் சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. சார் சொன்ன மாதிரி டென்த்து டுவெல்த்து நல்லா படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பு நம்ம கிடைச்சிருக்கு, ஸ்கூல்கள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சோம்பேறித்தனமாக இல்லாமல் ஒரு சின்ன நேரங்களை கூட வீணாக்காமல் ரொம்ப திட்டமிட்டு இன்ஷா அல்லாஹ் படித்து நல்ல மதிப்பெண்களையும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய இந்த சிறிய அழைப்பேற்று வருகை தந்த சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு வாரந்தோறும் சோம்பேறித்தனமே கிடையாது. அப்பாஸ் அண்ணனாலே சுறுசுறுப்பு தான், சுறுசுறுப்புடைய மறு உருவம் தான். நேற்று இவரோட உத்தமபாளையத்தில் வண்டியில் போனேன். வண்டியில் போகிறதுக்குள்ளே இப்படி ஓட்டுங்க அப்படி ஓட்டுங்க, போ அடி போட்டு அப்படி அவர் பின்னாடி போ, அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஒரு மனிதர். மாஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தரணும். இன்னும் அதாவது அப்பாஸ் அண்ணன் மேலே இருக்கிற டவுட்டை இந்த கம்பத்தில் என்னென்ன இவர் என்ன தான் பண்ணுறாரு, முழு நேரமுமே சமூக பணியாகவே இருக்கிறாரு, இவர் இவருக்கு எப்படி தான் வருமானம் வருது, இவர் எப்படி அப்படின்ற மாதிரிலாம் சந்தேகங்கள். ஆனால் மாஷா அல்லாஹ் அதுக்கெல்லாம் ஒரு ஒரு எண்ணம் வேணும்ல, விசாலமான சிந்தனை வேணும். அதனால் எல்லார் கூடயும் போய் நின்று ஹெல்ப்பாக நிற்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு ஒரு பக்கபலமாக, ஒரு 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 தூணாக, எல்லா விதத்திலையும் நம்மளை தோய்வடைகிற போதெல்லாம் மோட்டிவேஷன் பண்ணக்கூடியவராக அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சேவையை சிறக்க வைப்பானாக என்ற இந்த துவாவோடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைத்து மாணவ கண்மணிக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.